Hello friends, welcome back to Dharsha's Lifestyle. So இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நாங்கள் சொல்லியிருக்கோம் எங்கள் அப்பா மாலை போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு இருமுடி கட்டுற vlog தாங்க. ரொம்ப சின்னதாக தான் எடுத்திருக்கேன். ஸோ மார்னிங் நாங்கள் ஏர்லியாக 3 o'clockலாம் எழுந்திரிச்சிட்டு அன்றைக்கான லஞ்ச்லாம் குக் பண்ணிகிட்டு இருந்தோம். குக் பண்ணி முடிச்சுட்டு சாமி கும்பிடுவோம் இல்லை வீட்டில். சாமி கும்பிட்டுட்டு எல்லோரும் எங்கள் அப்பா கிட்ட வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு பூஜையை முடிச்சுட்டு தேங்காய் உடச்சிட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கு இருமுடிக்காக கிளம்பிட்டுருக்கோம். அந்த கிளிப் தான் நீங்கள் இப்போ.
அப்புறம் கோயிலுக்கு போய் ரீச் ஆகிட்டோம். அங்கே வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு கன்னிசாமிலேருந்து இருமுடி கட்ட ஆரம்பித்தாங்க. அகரன் கிட்டேருந்து ஆரம்பித்து ஒவ்வொருத்தங்களாம் இருமுடி கட்டிட்டு இருக்காங்க.
அப்புறம் நெய் தேங்காய் கொடுத்துட்ருந்தாங்க.
அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க.
வேண்டுதல்லாம் வச்சுட்டு நெய் தேங்காய் கொடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. என் அம்மா கொடுத்துட்ருக்காங்க. இப்போது மலைக்கு போனால் வந்து நடக்கணும் அப்படின்ட்டுலாம் இருக்காது, ஜாலியாக போயிட்டு வரேன். நான்லாம் சின்ன வயசில் போனப்போ ரொம்ப ஜாலியாக இருக்கும் அங்கே. நான் வந்து அப்பா அப்புறம் வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, அவங்க பசங்க, என் கசின் எல்லோரும் சேர்ந்து போகிறதுனால ஜாலியாக விளையாண்டுட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் நிறைய ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டே நான் போயிட்டுருப்பேன். எனக்கு அந்த மாதிரி மெமரிஸ் தான் நிறைய. அண்டு சின்ன குழந்தைனா தூக்கிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியும் இருந்துச்சு. ஸோ நாங்கள்லாம் போயிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து இன்னொரு குட்டி போகுது மலைக்கு. அதனால் அவன்கிட்ட நான் எல்லா மெமரிஸ்லாம் சொல்லிவிட்டு அவனை வந்து மலைக்கு அனுப்பி வச்சோம். ஃபர்ஸ்ட் டைம்னாலே கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருக்கும் தானே. நீங்கள் அக்ரி பண்ணுறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் எஸ்ன்னு சொல்லுங்கள், ஓகேவா? அண்ட் நீங்கள் எல்லோரும் எத்தனை தடவை மலைக்கு போயிருக்கீங்க? உங்களுடைய மறக்க முடியாத மெமரிஸ் எல்லாமே இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. நாங்களும் படிப்போம் இல்லையா, படித்து நாங்களும் தெரிஞ்சுக்குவோம்.
ஐயப்போ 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 சாமி மாறே சாமி மாறே ஐயப்பன் மாறே ஐயப்பன் மாறே
அப்படியே அப்படியே
மாறே ஈஸ்வரன் மாறே ஈஸ்வரன் மாறே ஈஸ்வரி மாறே ஈஸ்வரி மாறே சாமியே ஐயப்போ ஐயப்போ பகவானே பகவானே பகவதியே பகவதியே தேவனே தேவனே தேவியே தேவியே யாரை காண யாரை காண யாரை காண சாமியை கண்டால் சாமியை கண்டால் எப்போ கிட்டும் எப்போ கிட்டும் எங்கே கிட்டும் எங்கே கிட்டும் சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமி மாறே ஏல பங்காளா
ஈஸ்வரமாரே ஐயப்போ சுவாமியே சுவாமியே பகவதியே பகவதியே பகவானே பகவானே தேவியே தேவியே தேவனே தேவனே. சாமியை காண சாமியை காண சாமியை காண மோட்சம் கிட்டும் மோட்சம் கிட்டும் இப்போ கிட்டும் இப்போ கிட்டும் இங்கே கிட்டும் இங்கே கிட்டும். ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்பா
ஐயப்பா ஐயப்பா ஐயப்போ ஐயப்போ சுவாமியே
ஏல பங்காளா சுவாமியே சுவாமியே ஐயப்போ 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 பகவானே பகவானே பகவதியே பகவதியே ஈஸ்வரனே ஈஸ்வரனே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ கட்டும் கட்டு கட்டும் கட்டு யாரோட கட்டு யாரோட கட்டு யாரை காண யாரை காண?
பகவதி பகவதியே ஐயப்போ ஐயப்ப சுவாமியே சபரிமலைக்கு சபரிமலைக்கு சரணமையப்பா
கணபதி பகவானே
சரணமையப்பா
சுதனே.
சரணமையப்பா.
ஸோ இந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் நடந்துட்டு இருந்துச்சுங்க. மலைக்கு போகிறதே ஒரு பாக்கியம் இல்லை. ஐயப்பா யாரை நினைக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் மலைக்கு போக முடியும்னு என் அம்மா சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் தர்ஷா வந்து 4 டைம்ஸ் வந்து மலைக்கு போயிருக்கா. நானும் போயிருக்கேன். 3 டைம்ஸ் வந்து மலைக்கு போயிருக்கேன். ஸோ இந்த ப்ரொசீஜர்லாம் முடிஞ்சிட்டதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஒரு தேங்காய் உடைப்பாங்கள்ல, தேங்காய்லாம் உடச்சிட்டு எல்லோரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. வண்டிக்கு பூஜைலாம் பண்ணிவிட்டு எல்லோரும் வந்து வண்டியில் ஏறி சபரிமலைக்கு போயிட்டு வராங்க. எல்லோரும் சேஃபாக போயிட்டு நல்லா தரிசனம் பார்த்துட்டு வரணும்னு நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம். நீங்களும் எங்கள் கூட ப்ரே பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் vlogலேயோ இல்லை ஷார்ட்ஸ்லேயோ பார்க்குறேன். Until then, bye.